நிகழ்ச்சி யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பதிவு செய்யப்பட்டதல்ல. அதையும் மீறி உங்கள் மனது புண்பட்டிருந்தால் basically sorry, yours faithfully.
ஜோதிட திலகம் மெய் மெய்யப்பன்.
மேஷராசினியர்களே,
அந்த பொண்ணு கிடப்பான்னு மனப்பால் குடிக்காதடா, கழுதப்பால் குடிச்ச கருங்காட்டேரி.
கொடுத்த கடன்கள் அனுகூலமான திசை.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
ராசினி நிறம். ரிஷப ராசினியர்களே,
உன்னை வீட்லயும் சேர்க்க மாட்டாங்க, ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க, நாய் கண்டா விடவே விடாது.
உங்களின் செயல்கள்.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
அனுகூலமான திசை.
நடுவுல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்தினா போ.
ராசினி நிறம். மிதுன ராசினியர்களே,
இப்படி பேய் மாதிரி பிறந்தா எந்த தாய் தகப்பன் தான் உன்னை பாப்பாங்க.
சொத்து பிரச்சனைகளால் ஒரு சில குழப்பங்கள்.
பாக்கெட்ல எவ்வளவு வச்சிருக்க? தொண்ணூறு பைசா. ஒரு டீக்கே பத்து பைசா கம்மியா இருக்கா? எடுத்து வாடா.
அனுகூலமான திசை. ராசினி நிறம். கடக ராசினியர்களே,
நேத்துக்கு சுட்ட இட்லி இருக்கு, சாப்பிடுறியா?
போற உசுறு பசியிலே போகட்டும்.
புதிய தொழில் தொடர்பாக திட்டங்கள் அனுகூலமான திசை.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
ராசினி நிறம்.
எலும்பு சம்பள கலர்.
சிம்ம ராசினியர்களே,
திருட்டாகி போகாத, திருட்டாகி போனா தான் நடக்கும்.
வாழ்க்கை துணையின் அக்கறை கொள்வது நல்லது.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன், உன் ஏரியால இருக்க எவனுக்குமே கல்யாணம் நடக்காது.
அனுகூலமான திசை.
அந்த பக்கம் போனா சந்தோஷம் வராது, சாவுதான் வரும். இப்படி போடா.
ராசினி நிறம்.
டேய், அது பெயிண்ட் இல்லடா, அந்த ஆளோட ஒரிஜினல் கலர்.
கன்னி ராசினியர்களே,
தள்ளித்தனமா சில்லி வெளியில பாக்குற.
என்னப்பா சில்லி வேலை பார்த்த நானு?
உங்களின் நட்பு வட்டாரம் அதிருப்தியை தரலாம்.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அனுகூலமான திசை.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
ராசினி நிறம்.
சிகப்போ சிகப்பு, அப்படி ஒரு சிகப்பு.
துலாம் ராசினியர்களே,
சோரி முடிச்ச மொன்னா நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவ்ட்ட பாரு.
உங்களின் குழப்பங்களுக்கு தீர்வு.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
அனுகூலமான திசை.
இப்படி நேரா போய் லெப்ட் போய் ரைட் போய் லெப்ட் போய் ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வந்துரும். மூன்றரை கிலோமீட்டர் தான்.
ராசினி நிறம்.
பஞ்சு முட்டாய்.
விருச்சிக ராசினியர்களே,
பண்ணாட, உங்க தாத்தன் தான் பஞ்சு முட்டாய் வியாபாரம் பண்ணானே, நீயாவது ஒரு பஞ்சு மில்லு வச்சிருக்க கூடாது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு
என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
அனுகூலமான திசை.
இந்த பக்கம் தான் வாடகை அடிக்குது.
ராசினி நிறம்.
மஞ்சளும் சிகப்பும் மிக்ஸ் ஆகி.
தனுசு ராசினியர்களே,
மனைவி அமையல, மோட்டரும் அமையல.
பெண்களிடையே
இதுக்கு மேல அடிச்சிடா செத்துருவா நானு.
அனுகூலமான திசை.
அண்ணா டேய், திருநெல்வேலி மட்டும் போயிராங்கப்பா, அருவாள் எடுத்து வாயில விட்டுறாங்க.
ராசினி நிறம். மகர ராசினியர்களே, கொடுத்த வாக்கை
சார் இவன் என்ன இது என்ன பண்ண?
நாக்கு தவற மாட்டேனே.
அது வாக்கு தவற மாட்டேன்.
வாக்கா இப்ப தவறிட்டேன், இனிமேல் தவற மாட்டேன்.
அனுகூலமான திசை.
கிழக்கு தென்கிழக்கே எண்ணூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது.
ராசி நிறம். கும்பராசினியர்களே,
அப்பன் பேச்ச கேட்கல, இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
சந்தேக உணர்வுகள் ஏற்படலாம். அனுகூலமான திசை.
ராசி நிறம் மீன ராசினியர்களே,
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
புதிய நட்புகள் நம்பிக்கையை தருவர்.
ஒரு புக்கியும் காணா.
அனுகூலமான திசை ராசி நிறம்.
உங்க லைஃப் கலர்ஃபுல்லா இருக்காது.
ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
தம்மா துண்டு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
கவலைப்படாதீங்க, நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம்.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசிப்பிட வழிபாரு. சுபவேளை நாளை மாலை சூடிடு.